அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான சனிப்பெயர்ச்சி எப்பொழுது எந்த நேரத்துல நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீதி பகவானாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திற்கும் சனி பகவான் இரட்டிப்பாக திருப்பி கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. தனது சொந்த ராசியான கும்பராசியில் சனி பகவான் தற்பொழுது இருந்து வருகிறார். கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று இரவு பத்து மணி ஒரு நிமிடத்திற்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று இரவு பத்து மணி ஒரு நிமிடத்திற்கு சனிப்பெயர்ச்சி நடைபெற உள்ளது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சி தினத்தன்று கிரகணம் இருக்கு அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, கிரகணம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற தகவலை நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.